ஹரியானாவில் பாஜக அரசு பெரும்பான்மையை இழந்துவிட்டதாக எதிர்க்கட்சிகள் கூறிய வேளையில் முதல்வர் நயாப் சிங் சைனி மூன்று எதிர்க்கட்சி எம்எல்ஏக்களோடு பேட்டியளித்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானாவில் பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை மூன்று சுயேட்சை எம்எல்ஏக்கள் வாபஸ் பெறவும் பாஜக ஆதரவு எம்எல்ஏக்கள் பலம் நாற்பத்தி மூன்றாக சரிந்தது. பெரும்பான்மைக்கு இரண்டு எம்எல்ஏக்கள் அவசியம் என்ற சூழலில் பாஜக அரசை கலைக்க வேண்டும் என காங்கிரசும் ஜனநாயக ஜனதா கட்சியும் வலியுறுத்தியது. அதேவேளையில் ஜனநாயக ஜனதா கட்சியின் பத்து எம்எல்ஏக்களில் ஐந்து எம்எல்ஏக்கள் பாஜகவோடு தொடர்பில் இருப்பதாக பாஜகவினர் கூறி வந்தனர். இந்த சூழலில் செய்தியாளர்களிடம் பேசிய பாஜக முதல்வர் நயாப் சிங் சைனி, ஏற்கனவே நம்பிக்கை வாக்கெடுப்பில் வென்றுவிட்டோம், இப்போதும் பெரும்பான்மையை நிரூபிக்க தயார் என்றார். அவரோடு எதிர்க்கட்சியான ஜனநாயக ஜனதா கட்சியை சேர்ந்த மூன்று எம்எல்ஏக்கள் உடன் இருந்தது பாஜக கூற்றை உறுதி செய்யும் வகையில் இருந்தது. அவர்கள் மூவரும் ஆதரவளித்தால் பாஜக அரசு நம்பிக்கை வாக்கெடுப்பில் எளிதாக வென்றுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.